Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டம் ஹார்பரில் வந்து நாங்கள் மீன் வாங்க போகிறோம். ஸோ அங்கே போய் நாங்கள் வந்து என்ன மீன் வாங்கினோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. அப்புறமா என்னென்ன வகையான மீன்களெல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க, என்னென்ன வகையான மீன்களெல்லாம் லேலம் போட்டாங்க, லேலத்தில் என்னென்ன மீனெல்லாம் வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து மீன் வாங்கி முடிக்கிறது வரைக்கும் உள்ளது எல்லாமே ஃபுல்லாகவுமே கவர் பண்ணியிருக்கோம். வித விதமாக ரக ரகமாக அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக நிறைய மீன்கள் இருக்குது பாருங்கள். அப்புறமா போட்லேருந்து இறக்குறது இந்த மாதிரி எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஹார்பரோட என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயாச்சு. என்ட்ரன்ஸில் வந்து வெளியே வரும்போது ஒரு 10 ரூபா கொடுத்து நம்ம வந்து ஒரு டோக்கன் வாங்கணும் உள்ள ஹார்பருக்குள்ளே வர்றதுக்கு. வாங்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே விரேர்னு உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம் நமக்கு இன்றைக்கி என்ன யோகம், என்ன மீன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லேலம் பிடிக்கிறதுக்கு பார்க்கணும், இல்லைன்னா நம்ம வந்து எது செட் ஆகுதோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் போயிட்டுருக்கோம். நீங்களும் பாருங்கள் நாங்கள் என்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத அப்படியே ஒரிஜினாலிட்டியாக தான் அப்படியே தான் போட்டிருக்கோம்.
குமார்னு சொல்லி விட்டு இந்த பக்கம் வர மாட்டோம்.
800 பெருசு 700 ரூபா, 700 போடு. வேற 700, வேற 700, வேற 700, 750, 750, 750, 750, 750. 300, 1300, 1300, 1300, 400, 400, 450, 450,
500,
500, 550, 550, 1550, 600, 600, 650,
ஏன் நீயா கேட்ட?
இன்னொரு புள்ளி உண்டு, அதை எழுதி வைங்க.
பாரு பாரு.
ஹேண்ட் பேங்க்ல வை இதை.
இந்த மீனை ஃபோட்டோ எடுங்க, தம்ப்நெயில்ல வைக்கலாம். அந்த மீனை ஃபோட்டோ எடுங்க.
ம்.
ஏலம் போட.
ஆமாம், வா வா.
எவ்வளோன்னு குறவா இருக்குமா?
ம்.
ஆனா அங்க போட்டு ஃபுல்லா மீன்.
ம்.
முன்ன நீங்கி போயிடும்.
ஆ.
முன்ன நீங்கி போயிடும்.
இது ஏலம் போடுறதுக்கு நேரம் ஆகுமோ?
சூடு மீன்.
ம்.
நமக்கு இதை வாங்கிட்டு வேற வேலைக்கு வாங்கலாம்ல. என்ன கொண்டு போற மீன் மேல நிறைய இருக்குது.
இது ஒரு குட்டையாக தான் ஏலம் போடுவாங்க போல இருக்கு. ஆ?
500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா கேள்விப்பா.
இருக்குதா?
500 ரூபா எடுங்க.
வாங்குறதுக்கா?
அதெல்லாம் என்ன போடுங்க.
1050 இருக்கா?
ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த மீனை தான் ஏலம் பிடிச்சோம். 1050 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்து மீன் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ரேட்டுக்கு கிடச்சிது. ஸோ அங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நின்னாங்க, அவங்க லேலம் பிடிச்சாங்க. பிடிச்சதுனால தான் எங்களுக்கு கிடச்சிது. இல்லைன்னா நம்ம எல்லாம் பிடிச்சா இந்த மாதிரி ரேட்டுக்கு கிடைக்காது. என்னடா இவ்வளோ மீன் வாங்குகிறோமே, எங்களுக்கா எங்களுக்கு மட்டுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து எங்கள் ரிலேஷன்ஸுக்கு நிறைய பேர் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் வாங்குகிறோம்.
ஏன்னா இவ்வளோ மீனும் நமக்கு தேவைப்படாது. ஸோ வந்து நம்ம தேவைக்கு ஒரு 4-5 மீன் எடுத்துகிட்டு இது எல்லாம் அப்படி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட வேண்டியது தான். ஸோ அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். வந்ததுக்கு வெலை மீன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வெலை மீன் இல்லை, அதில் இன்னொரு வெரைட்டி. டேஸ்ட் வைஸ் இந்த மீன் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப போகிறோம்.
அங்க பாருங்க.
அப்புறம் வந்து தேலி மீன் வச்சுருக்காங்க.
சும்மா இல்லை. நூறாக்கும் கேட்டா ரீத்தம்மா.
நண்டு இருக்கு, நண்டு. அந்த தாத்தா சிரமம் பாவம். ஏ இறால் நண்டு.
700 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் கேள்வி, 100 ரூபாய் கேள்வி, 110, 20, 120, 30, 130, 130.
நேரம்.
நாங்கள் லேலம் பிடிச்சதுக்கு அப்புறமா தேலி மீன், நண்டு இந்த மாதிரியெல்லாம் நிறைய லேலத்துக்கு போட்டாங்க. ஸோ நாங்கள் அதை எதையும் பார்க்கல. நாங்கள் அப்புறம் வர வழியில் இங்கே ஒரு தாத்தா, வயசான தாத்தா, நாங்கள் போகும்போதே இந்த மீன் வந்து நம்ம நல்ல மீன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ரொம்ப கெட்டு போன மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம வந்து கோழிக்கு, நாய்க்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம வேக வச்சு கொடுக்கலாம் க்ளீன் பண்ணி. இந்த தாத்தா பாவம் காலில் ஒரு புண்ணும் இருக்குது, கால் கெட்டு போட்டு நின்றுட்டு இருந்தார். நாங்கள் போகும்போதே இது 50 ரூபா 50 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் அப்போ வந்து சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொன்னோம். அப்புறமா வரும்போதும் பாவம் போல் நின்றுட்டு இருந்தார். அப்புறம் 40 ரூபாக்கு 40 ரூபா தாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி அவர் ரொம்ப இது பண்ணி கேட்குறாரு. ஆனால் வந்து இங்கே ஹார்பருக்குள்ளே இது வந்து 40 ருபீஸுக்கு வராது. ரொம்ப இதுலேருந்து சும்மா வர மாதிரி தான் வரும், 10 ரூபா அந்த மாதிரி தான் வரும். சரி நான் அவருக்கு கையில் 40 ரூபா கொடுத்துட்டு நாங்கள் இந்த ஃபிஷ்ஷை வாங்கியாச்சு. நான் வந்து இது வந்து நாங்கள் கோழிக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வாங்கியிருக்கோம். இதை வேக வச்சு நம்ம அப்படியே கோழிக்கு எடுத்து போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா பெரிய ஃபிஷ் வாங்கணும்னு இங்கேயே அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறாங்க. டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.